எங்கேருந்து வர என்ன?
நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டம்.
சரி.
ஐயாவுடைய வீடியோ வந்து கடந்த 3 வருஷமாக நான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கேன்.
ஆ.
முதல்ல எப்போயாவது வரலான்னு நினப்பேன்.
ம்.
பௌர்ணமி எப்போ ஏதாவது
யோகம் இன்னைக்கு வர்றதுக்கு.
இல்லை, நான் அடிக்கடி இங்கே அந்த இது சடசாமி இருக்கு பார்த்தீங்களா, அங்கே எதுவும் சாப்பிட்டு போவேன். இங்கே பார்ப்பேன் பூட்டி கிடக்கும் போத, சரி எப்போயா திறந்துருக்குமே ஐயா பார்க்கலான்னு.
இங்கே என்ன பண்ணுறீங்க?
என்னங்கய்யா, இது வந்து ஒரு புதுசாக ஒரு ஆசிரமம் ரெடி பண்ணுறாங்கய்யா.
இங்கே என்ன பண்ணுறீங்க? எங்கே
அந்த உள்ள அந்த நீங்கள் உங்கள் ஆசிரமம் நேராக இருக்குது பார்த்தீங்களா?
வேலையை பண்ணுவாங்க?
வேடிய பண்ணுவார். அதுக்கு சைடில் ஒரு இது அந்த ஹாப்பி ஹோம் இருக்குது பார்த்தீங்களா, அது சைடில் ஒரு போடுறாங்க. அது ஒரு வேலைக்கு எடுத்துருக்காங்க. ஒரு 5000 ரூபாய்க்கு வேலைக்கு வந்திருக்கேன். அது அவரை வந்து ஃபாலோ பண்ணுறேன். இருந்தாலும் உங்கள் யோகம் சம்மந்தப்பட்ட உங்களை வந்து நீங்கள் தான் அல்டிமேட்.
அல்டிமேட்டா பெருமானே. சரி, எது நீங்க முயற்சி பண்ணீங்க? இப்ப சொன்னீங்க, சொல்ல வந்தீங்கல்ல, அத சொல்லுங்க.
அதாவது ஐயா கொடுத்த அந்த நீரினால் வாசியோகம், அதாவது 10 விதமான வாசியோகம் இருக்குது. 10 வாயுக்கள், தச வாயுக்கள் 10 இருக்குது பார்த்தீங்களா? அதில் 3 நோய் தான் வரும் சொல்லப்போனால். வாதம், பித்தம், கபம். இதில் 80, அதில் 80, இதில் 80, மொத்தமே 200 மூவட்ட 24, 240 நோய் தான். அதாவது இப்போ பொறுத்தளவு மருத்துவர்கள் பொறுத்தளவு 1000 நோய் 10,000 நோய் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து 3லேயே முடிச்சிருவீங்க. வாதம், பித்தம், கபம். நீர்னா நீர், அது வாதத்தில் 80, இதில் 80, 3 80, 240 முடிச்சிருவீங்க.
வாதம் காற்று, பித்தம் நெருப்பு.
வாதம், பித்தம், கபம். ஆமாம் ஆமாம்
உடம்பு நெருப்பாக இருக்குல்ல, நெருப்பாயிடுச்சுன்னா பிரச்சனை.
ஆமாம்,
நீர் ஆயிட்டாலும் குளிர்ந்து போனாலும் பிரச்சனை.
அதுவும் பிரச்சனை.
புரியுதா?
ம்.
சரி, இது மிகுந்தாலும் குறைந்தாலும் ஏன் நோய் வருதுன்னா, இதில் வந்து ஏதோ ஒன்று மிகுந்து போச்சு, குறைஞ்சி போச்சு.
மிகினும் குறையினும் நோய் செய்யும். குறைஞ்சி போச்சு. டெம்பரேச்சர், அவ்வளோதான். டெம்பரேச்சர் தான் காரணம்.
காரணம் சயின்ஸ்.
சயின்ஸ் அதான் ஏடிபி சொல்லுவாங்கள்ல, செல்லில் இருக்கிற மைட்டோகாண்ட்ரியாவில் இருக்கிற ஏடிபி தான் அதுதான் காரணம். அதுதான் உயிர் சக்தி. அந்த உயிர் சக்தி இல்லைன்னா அந்த நோய் செய்யும்.
நீங்க என்ன முயற்சி பண்ணி சரியாயிருக்கு ஐயாவோட இதுல?
ஐயா தான் மலச்சிக்கல் இதாக சுத்தமாக இல்லை.
அதுக்கு என்ன பண்ணீங்க?
ஐயா வந்து ஒரு 2 கிளாஸ் தண்ணி குடிக்க சொல்லுவாங்க. அது ஒரு முறை சொல்லி கொடுத்துருக்காங்க. அது வந்து அதாவது ஆடு மாடை கவனிக்கணும் சொல்லப்போனால். இந்த மனிதன் இறைவன் படைத்த இதுதான் மனிதன், மனுஷன். இறைவனுடைய புத்தகம் தான் மனுஷன். சரிங்களாயா? நீங்கள் அதே சொல்லுவீங்க சரிங்களா? இந்த எல்லாமே மனுஷன் படைத்தது. இந்த உடம்பு ஒரு பல்கலைக்கழகம் ஏன் சொல்லுவீங்க? அதான் நான் ஆர்வமாக பார்ப்பேன். இதை படித்தாலே இந்த உலகத்தையே படிச்சிடலாம். அதாவது படைத்ததை அறிஞ்சால் படைத்தவனை அறிஞ்சுக்கலாம்.
பெருமானே.
அதுதான் சொல்லியிருக்கிறேன்.
இதை யார் படைத்தாலோ அது மூலியமாக தான் நம்ம படைச்சவன் இருக்கும்.
படைத்தவனை டைரெக்டாக நீ தேடின்னு போனீங்கன்னா அறிய முடியாது. படைத்ததை கொண்டு ஈஸியாக என்ன பண்ணிடலாம், படைத்தவனை கண்டெடுத்துடலாம்.
தன்னை அறியதை விடு, தன் தலைவனை அறியதை முற்படு. தன் தலைவனை அறிந்த மாத்திரத்திலே தன்னை அறிந்து கொள்ளலாம்.
எப்படிப்பா இப்பதான் முதல்ல அவர பார்க்குற? அவர் சொன்னதெல்லாம் அப்படி சொல்ற?
இல்லை, ஒரு வீடியோ ஒரு தடவை பார்க்க மாட்டேன், ஒரு வீடியோ 4 தடவை பார்ப்பேன்.
ஆ. Very good.
ஏன்டா ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கருத்தில் புரிஞ்சிருக்கும். ஒரு தடவை கேட்டால் அதில் ஒரு நாலேஜ் வரும், மறுபடியும் கேட்டால் அதில் இன்னொரு டீப்பாக ஒரு நாலேஜ் வரும், மறுபடியும் கேட்டால் அதில் ஒரு டீப்பாக ஒரு நாலேஜ் வரும்.
சரி, உன் பெயர்ப்பா?
என் பேர் சுரேஷ்.
ரொம்ப சந்தோஷம்.
ஐயா சொல்கிற மாதிரி இந்த கண்ணு மூலியமாக இழுத்து வச்சு இது பண்ணுறது. அப்புறம் ஓம் ஓம் ஹரி ஹர ஓம் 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 குருவருள் ஓம் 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 ஹர ஹரி ஓம் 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 திருவருள் ஓம், அந்த மந்திரம்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருப்பேன்.
காலைக்கு
ஹரி ஹரன் என்ன யாரு?
ஹரிண்டா விஷ்ணு,
உடம்பும் உயிரும்.
உடம்பு உயிர். ஆ ஓகே. அது 12 ஓமுக்கு என்ன காரணம்?
12 எல்லாமே 12க்கு வந்து ஒரு சிறப்பு.
ம்.
ஒரு குறிஞ்சி மலர் பூக்கிறதுக்கு 12 ஆண்டுகள் ஆகும்.
ஆமாம், 12 வருஷம் ஆகுது.
ஒரு சீடன் குரு கிட்ட முழுமை பெறுவதற்கு 12 ஆண்டுகள் ஆகும்.
12 வருஷம்.
நிறைய சொல்லியிருக்கேன் யூடியூப்லேயே.
ஐயா தசகாரிய வாசியோம்னு இருக்கு இல்லையா, அதுதான் எனக்கு இப்போ படிச்சு. தசகாரியம் நீங்கள் சொல்கிறது தான் 10 விதமான காற்றை வச்சு அதை படிக்கிறது தான். சொல்லப்போனால் மனுஷ பிறவி எடுத்தது அதுக்கு தான். அதை படித்தா கடவுள் ஆயிடலாம்.
ஹாப்பி ஆகிடுவாங்க. ஹாப்பினா கடவுள் ஒன்றே ஹாப்பியாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது.
கடவுள் ஒன்று தான் ஹாப்பியாக இருக்குது.
அதனால தான் எல்லாரும் ஆமாம் எல்லாம் இருந்தும் அதை ஏன் போய் சரண்டர் ஆகிறான்னா, எல்லாம் இருக்குது இவங்ககிட்ட.
அது எல்லா டெக்னாலஜியும் தெரிஞ்சு வச்சுருக்கோம். ம்.
கார் இருக்குது, பங்களா இருக்குது, பொண்ணு இருக்குது, மண் இருக்குது, பெண் இருக்குது, எல்லாம் இருக்குது. என்னடா இல்லைன்னா சந்தோஷம் இல்லைங்க, எனக்கு எல்லாம் இருக்குது அந்த சத்தம்.
சந்தோஷமாக இல்லை.
அப்போ இது எல்லாமே அவங்ககிட்ட கிடையாது. வெறும் சந்தோஷம் மட்டுமே இறைவனிடம் இருக்கிறதுனால இவங்கிட்ட எது இல்லையோ இருக்கிறவனை நாட்டி போகிறான்.
இல்லை, இங்கே அடிக்கடி பார்ப்பேன்.
அந்த புஸ்தகம் இருக்குது எல்லா
எல்லாமே இருக்குப்பா. அந்த புக்கு வாங்கிக்கோ.
அப்படிங்களா? ஆ சரி. போகும்போது பார்ப்பேன், அடிக்கடி பூட்டி கிடக்கேன். சரி பௌர்ணமி எனக்கு தான் திறக்கும்னு நினச்சேன். சரி நேற்று பார்த்தேன், நேற்று இது மாதிரி உட்காந்துருந்தீங்க. அப்புறம் ஐயா மாதிரியே இருக்கார். அப்புறம் மறுபடியும் போகிறேன். இப்போ ஒரு மாதிரி உட்காந்துருக்க, சரி உள்ளே போய் பார்ப்போம்னு உள்ளே உட்காந்துருக்கேன். உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம்யா. 3 வருஷமாக உங்களை பார்க்கணும்னு நான் ட்ரை பண்ணேன். சொல்லப்போனால் உங்கள் ஃபோட்டோவை என் ஸ்க்ரீன் வால்பேப்பர்லாம் 2-3 தடவை வச்சுருந்தேன்.
வாவ்!
உண்மையிலே வச்சுருந்தேன். எல்லா வீடியும் பார்த்துருவேன். எல்லா வீடியும் பார்த்துருவேன்.
எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
உண்மையிலே தான். அதாவது நீங்கள் வந்து அதான் சொல்கிறீங்களா, ஒரு குருங்கிறது எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னை நாடி வர்றவங்களுக்கு எந்த வித எதிர்பார்ப்பும் கொடுத்துடணும். எதை எதை அதை எதை கேட்குறாங்களோ அதை கொடுத்துடணும். அதுதான் குரு. அந்த கான்செப்டை சூப்பராக புரியுது. இது புது புது டெபினேஷன். அதாவது நம்ம நாடி வர்றவங்களுக்கு நமக்கு நம்மகிட்ட இருக்கிறத அப்படியே கொடுக்கும், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கொடுக்கணும். அதுக்கு பேர் தான் குரு.